அனைவருக்கும் வணக்கம். மண்ணில் மேலே வெடிப்பே இல்லையே, இதில் எங்கடா கிழங்கு இருக்க போதுன்னு தான் அறுவடை பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் இதை தான் பார்த்தேன், அப்புறம் இது தெரிஞ்சிச்சு. பட் இப்போ பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நல்லா பெரிய சைஸில் இருக்குது. இது வந்து நம்ம நார்மலாக பார்க்குற சிறுவள்ளி கிழங்கு கிடையாது. இது பேர் முக்கிழங்குன்னு பேர். சிறுவள்ளி கிழங்குலேயே கொஞ்சம் பெரிய வெரைட்டி. இதில் காட்டுறேன் பாருங்கள். சிறுவள்ளி கிழங்கு மாதிரியே தான் இருக்கும். இலையும் கொஞ்சம் பெருசாக வரும். கிழங்கு வந்து நல்லா ஒரு கிலோ கிட்ட வரும்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு போன தடவை ஒரே ஒரு கிழங்கு அரை கிலோவில் கிடச்சிச்சு. அதை மூணாக பிரித்து போட்டு வச்சுருக்கோம். அதில் ஒரு பீஸ் தான் இது. இதுக்கு நம்ம ஆரம்பத்தில் உரம் எதுவுமே கொடுக்கல, வலையில் ஏற்றி விடுறதோடு சரி. இப்போ வந்து அறுவடை ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றா எடுக்கலாம். சிறுவள்ளி கிழங்குல பெரிய சைஸ் தான் இப்படி வரும். அது ஒரு சில கொடியில் நல்லா வளர்ந்த கொடியில் மட்டும்தான் இவ்வளோ பெரிய கிழங்கு வரும். நல்லா கெமிக்கல் யூஸ் பண்ணால் தான் பெரிய பெரிய கிழங்கா வரும். கெமிக்கல் ஃபெர்டிலைசர் கொடுத்தா தான். நம்ம எந்த இதுவுமே பண்ணாமல் இது இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இது நான் ரொம்ப குட்டியாக தான் போட்டேன். ஏன்னா இதோட கொஞ்சம் பெரிய கிழங்கு தான் தாய் கிழங்கு. அதை மூணாக பிரித்து நான் போட்டேன். ஃபஸ்ட்டு முளைப்பு வந்ததை வெட்டிட்டேன். அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் இதுலேருந்து முளைப்பு வந்துச்சு. இதையும் எடுத்து வெட்டிட்டு வச்சதுக்கப்புறம் இதுலேருந்து முளைப்பு வந்துச்சு. இது கடைசி பீஸ் தான் இது. அது அருகம்புல்லுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டு ரொம்ப சிக்கலாக தான் வந்திருக்கு இந்த தடவை. இந்த சைடு இந்த லைன் ஃபுல்லாகவே அப்படி தான். இந்த பர்பிள் ஏர்போர்ட்டோட இதுக்கு முன்னாடி அறுவடை பண்ணாதான் இங்கே தான், இந்த இடம் தான். இது பக்கத்தில் இருந்தால் தான் இந்த கொடி. இன்னும் உள்ள நிறையா இருக்கும். ஏன்னா இப்போ தான் இந்த சைடே வந்திருக்கோம். இன்னும் மூணு இருக்குது. நான் ஃபஸ்ட்டு இதை பார்த்துட்டு எங்கடா கிழங்கு இருக்க போதுன்னு நினச்சிட்டேன். இன்னும் வேறு நிறையா போயிட்டுருக்கு. ஒவ்வொன்றா அறுவடை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், வே செடி இங்கே தான் இருக்குது. வேர் மட்டும் ஒன்று ரெண்டு போயிட்டு இருந்துச்சு. சரி அதில் இருக்குமான்னு ஃபாலோ பண்ணாலும் இங்கே பாருங்கள், உள்ளே எவ்வளோ தூரம் போய் வச்சுருக்கு. இது மட்டும் இல்லை, இந்தான இன்னொன்று இருக்குது. அவசரப்பட்டு கடப்பாறையில் எப்பயும் போல் குத்திருந்தோம்னா எல்லாம் நஞ்சிருக்கும். கொஞ்சம் குண்டாக இருக்குது கிழங்கு. இன்னும் கொஞ்ச நாள் விட்டுருக்கலாம். பட் எனக்கு கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அது இல்லாத கொடி இந்த ஒரு இது மட்டும் தான் கொஞ்சம் பச்சையாக இருக்குது, மற்றதெல்லாம் காஞ்சிருச்சு மேலே. ஸோ மற்ற ஒரு கே மூணில் ஒன்று அறுவடை பண்ணிடலாமே நான் பண்ணுறேன். ஒன்றா பண்ணிட்டு வரேன். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள் விட்டோம்னா எல்லா வெத்தலை வள்ளி கிழங்கும் ஒரேடியாக காய்ஞ்ச ஆரம்பிச்சிருச்சு. அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தெரியும், ஒவ்வொன்றா காஞ்சிட்ருக்கு. ஒரே டைமில் எல்லாத்தையும் அறுவடை பண்ண முடியாது. இப்படி இப்போ போகிற ஸ்பீடில் பார்த்தாலே கொஞ்சம் அப்படியே நிற்கும். நம்ம மார்ச் கிட்ட தான் எல்லாம் அறுவடை பண்ணி முடிக்க முடியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இன்னமும் போகுது.
இது கூட பரவாயில்ல, இங்கே ஒரு வேர் போயிட்டுருக்கு, அதை அறுத்துட்டேன். எங்கே போய் முடியுதுன்னு தெரில, தேடி எடுத்து தான் பொறுமையாக எடுக்கணும். எரு வேறு கொட்டி வச்சுருக்கேன் அடுத்த செடிக்கு. எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. நல்ல சைஸ் தான். சிறுவள்ளி கிழங்குல வந்து கொஞ்சம் எல்லாம் ஆழமாக போகுமே தவிர சைடில் ரொம்ப போகாது. இந்த கிழங்கு ஆனால் ரொம்ப தூரம் போய் கிழங்கு வச்சுருக்கு. அவசரப்பட்டு வெட்டியிருந்தோம்னா எல்லாமே நஞ்சிருக்கும். இதை கண்டுபிடிக்கணும். அப்படியே இப்படி ஒன் சைடாக வந்துடலாம். உள்பக்கம் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குங்க. கிழங்கு இருக்குது, ஆனால் பெரிய சைஸ் இல்லை. ஏன்னா கோரப்புல் ஃபுல்லாக போட்டு அழுத்திக்கிச்சு. இந்த சைடும் கம்மி தான். இந்த இந்த இது வந்து இது பச்சையாக இருக்குது பார்த்திங்களா, அது இப்போ தான் குட்டி குட்டியாக கிழங்கு இறங்கிட்டுருக்கு. இதை மட்டும் இப்போ நம்ம அறுவடை பண்ணி இந்த கொடியை மட்டும் அறுவடை பண்ணிட்டு மற்ற ரெண்டு நல்லா காஞ்சதுக்கப்புறமா அறுவடை பண்ணலாம். உள்ளே இருக்குது கிழங்கு. மொத்தமாக எடுத்து பார்க்கலாம். இதுமாரி ஒரு ரெண்டு கிழங்கு கிடச்சா கூட சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் பெரிய கிழங்காவே இருக்குங்க, ஆனால் ரொம்ப ஆழத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி எடுத்த பெரிய கிழங்கு சைஸ் தான். பரவாயில்ல, கிழங்கு போட்டதுக்கு ரொம்ப மோசம் கிடையாது. சின்னதாக தானே போட்டோம். அடுத்த தடவை இதை ஒவ்வொன்றையும் அப்படியே போட்டு பெருசு பெருசாக அறுவடை எடுக்கலாம். நல்லா இருக்கும். இன்னும் இருந்தாலும் ரெண்டு வேர் போயிட்டுருக்கு. கொடியை மொத்தமாக அறுத்துட்டேன். இன்னும் நாலு வேர் பார்த்தேன். இதில் ரெண்டு, இதில் பெருசு ஒன்று இருந்துச்சு. இதில் ஒன்று இருக்குது. இல்லை அது ரெண்டாக போகுது. பார்ப்போம். ஒரு குட்டி நாலில் மூணு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒன்று அப்போ அந்தான ஒன்று போணுச்சு, அதுவும் பார்த்தலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அடியில் பார்த்தீங்கன்னா நல்லா திட்டு மண். நம்ம அருவாளிலேயே சரியாக கீரை முடியல, ரொம்ப அழுத்தினா மட்டும் தான் போகுது. லேசாக இழுத்தோம்னா கீரை முடியல. அதனால தான் கிழங்கு அடியில் இறங்கல, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வந்திருக்கும். உரமும் கொடுத்துருந்தா நல்லா வந்திருக்கும். நம்ம போட்டதுமே சின்ன கிழங்கு. பட் இருந்தாலும் இது ரொம்ப சூப்பர் அறுவடை கிடையாது. எனக்கு வந்து ஸ்பெஷலான அறுவடை. இன்னும் பர்பிள் கிழங்குலாம் அறுவடை பண்ணுறப்ப கொஞ்சம் எக்ஸைட் ஆக முடியும். அங்கே என்ன இருக்குதுன்னு தெரியல. ஒரு சில நேரம் மண் சூப்பராக வெடிச்சிட்ருக்கு. இதோடு சேர்ந்தது நாங்கள் மேல் கிழங்கா போட்டோம் பார்த்தீங்களா, இந்த முளை போகிற இடத்துல இந்த போட்டது கொஞ்சம் பெரிய பீஸ் பீஸாக அது போட்டேன். அது ஒரு மூணு மாதம் முன்னாடி மண் நல்லா வெடிச்சிட்டு இருந்துச்சு. பட் நம்ம மேல் மட்டமாக நோண்டி பார்த்ததுனால தெரியல, இல்லைன்னு கிழங்கு இல்லைன்னு விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு அது கொடி காஞ்சதாக அறுவடை பண்ணி பார்க்கலாம். நல்லா பெருசாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் ஒரு கிழங்காவது ஒரு அரை கிலோ தாண்டுற மாதிரி எடுத்து பார்க்கலாம். இது கொஞ்சம் பெரிய கிழங்காவே இருக்குது. இந்த வரைக்கும் எடுத்ததுலேயே தான் கொஞ்சம் பெருசுன்னு நினைக்கிறேன். அந்த மண்ணையே ஓட்டை போட்டு உள்ளே போயிருக்கு. அழகாக எடுக்கலாம். கொஞ்சம் பார்க்க தெ பெருசாக தெரிஞ்சிச்சு மேலே, இருந்தாலும் பெருசு தான். இந்த இடம் ஒரு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குங்க, அவ்வளோதான். பே நம்ம வாங்கின விதைக்கிழங்கு மூணு எடுத்தாச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒன்று ரெண்டு இருக்கும், இல்லைன்னா இங்கே ஒன்று இருக்கும். இன்னும் மூணு இருக்குது மேக்ஸிமம், தெரில பார்க்கலாம். அவ்வளோதாங்க, உள்ளே ஃபுல்லாக நோண்டியாச்சு. தான் கடைசி கிழங்கு. இந்த வேர் பார்த்திங்கன்னா அது பாட்டுக்கு போயிட்டே இருக்குது. எங்கேயோ தண்ணி கட்டுறப்ப நான் அறுத்துருக்கேன். கூடயே இருந்துச்சுன்னா மறுபடியும் வரட்டும். இந்த வேரும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. பட் உள்ளே எல்லாம் கீறி பார்த்தா ஒரே மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் ஏதாவது வருதான்னு. உள்ளே கொஞ்சம் எருவோடு விடுவோம், மறுபடியும் எதாவது போட்டு பார்க்கலாம். அருகம்புல் தான் ரொம்ப பிரச்சனையாக போயிடுச்சு. மொத்தமாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பதினோரு கிழங்கு, ரெண்டு மூணு குட்டி கிழங்கு. இது எவ்வளோ வெயிட் வந்துச்சுன்னு நான் தம்ப்நெயிலில் போடுறேங்க.
இதில் இன்னொரு கொடி இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை காட்டுறேன். ஒன்று அந்தானே இருக்குது, இதே மாதிரி இடம் தான். அது சூப்பராக வந்துட்டுருக்கு. ஓ அங்கே இருக்குது. அது நீட்டு சரக வரை. இந்த கிழங்கெல்லாம் பாருங்களேன், மண் சூப்பராக வெடிச்சிட்ருக்கு. இது கூட கம்மி தான். அந்த சைடில் என்ன சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், மேலாப்பே தெரியுது. இது எல்லோ மாதிரி தெரியுது. பார்ப்போம் இலை எப்படி இருக்குது. இந்த ஒரு கொடி தான் கொஞ்சம் மோசமான இடத்துல இருக்குது. இது நீட்டு சரக வரை தான். கொடி இன்னும் நிறையா இருக்குது. அதனால கொஞ்சம் ஒன்றரை அடிக்கு மேலே இருக்குது காய் நிறையா. இப்போ தான் பிஞ்சு நிறையா வச்சிட்ருக்கு. இது வந்து சங்குப்பூ இங்கே போட்டிருந்தேன். கீழே பாருங்கள், இந்த பூ வந்துட்டுருக்கு. அந்த கொடி இங்கே இங்கே இருக்குது. இதுதான் கொஞ்சம் ஈல்டு கம்மியாக கொடுக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிழலான இடத்துல போயிடுச்சு. சங்குப்பூ அப்புறம் மற்ற வெத்தலை வள்ளிக்கிழங்கு எல்லாமே போட்டு மூடிக்கிச்சு. வெயிட் தாம தாங்காமல் கோழி எங்கே வந்திருக்கு பாருங்கள். மற்ற இடத்துல நான் அப்படியே ஃபுல்லாக லைனாக மாறி இங்கே வந்திருக்கு. கோல் உள்ள ரெண்டு சப்போர்ட்டு கொடுத்துருக்கேன். இல்லைன்னா இது இன்னும் மொத்தமாக சாஞ்சிருக்கும். பார்ப்போம். கொடி இதுதான் ஃபஸ்ட்டு சூப்பராக போணுச்சு. ஒரு தடவை அறுத்து வேறு விட்டாங்க களை கொத்துறப்ப. இது வந்து உருண்டை வெள்ளரிக்காய். இது பார்க்க சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு ஒரு சிலது கடை கசக்கிற மாதிரி இருந்துச்சு போன வருஷம். கசப்பு இல்லாத மட்டும் எடுத்து இப்போ போட்டிருக்கேன். இன்னொரு தடவை நான் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேல்ஸை கொண்டு வருவேன். நாட்டு பீக்கங்காய் இன்னும் சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே அறுவடை பண்ண வேண்டியது இருக்குங்க. நிறைய இதுக்கு மேலே அறுவடை மட்டும் தான் பண்ணணும். கார்டனே ஃபுல்லாக மாறும். வெறிச்சோடி இருக்குது இன்னும் கொஞ்ச நாளில். இது டேஸ்ட் எப்படி இருந்துச்சுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா சிறுவள்ளி கிழங்கு நாம் சாப்பிட்டு பார்த்துருக்கோம். அதே மாதிரி இருக்கா இல்லை அது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு பார்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அனைவருக்கும் நன்றி.
இது ரெண்டு அடி தாண்டிடுச்சுங்க. இந்த சீட்ஸ் இன்னும் கொஞ்சம் நாள் சேல்ஸுக்கு வந்துடும். இப்போ தான் முத்திகிட்ருக்கோம் ஒன்றா.